முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் உள்ள சமுதாய சுய உதவிக்குழு பயிற்றுநர்களுக்கு கைபேசி வழங்குவதற்கான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இதனால் மகிழ்ச்சி அடைந்துள்ள சுய உதவிக்குழு பயிற்றுநர்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்கள் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் சட்டப்பேரவையில் நூற்று பத்து விதியின் கீழ் வெளியிட்ட அறிவிப்பில் சமுதாய சுய உதவிக்குழு பயிற்றுநர்களுக்கு அம்மா கைபேசிகள் வழங்கப்படும் என அறிவித்திருந்தார். இத்திட்டத்தை கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி வைத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இருபதாயிரம் பேருக்கு அம்மா கைபேசிகள் வழங்கும் அடையாளமாக மூன்று பேருக்கு கைபேசிகளை வழங்கி திட்டத்தை தொடங்கி வைத்தார். இதனால் பொறுத்து கொள்ள முடியாத திமுகவின் மு க ஸ்டாலின் எப்போதும் போல தமிழக அரசின் இந்த சீரிய திட்டத்தை விமர்சித்து தனது முகநூல் பதிவில் கருத்து வெளியிட்டுள்ளார். அவரது தவறான விமர்சனத்திற்கு கடும் கண்டனம் எழுந்துள்ளது. ஸ்டாலினுக்கு பதிலளித்துள்ள தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் திருமதி அமுதவள்ளி, தலா மூன்றாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாய் வீதம் மொத்தம் இருபதாயிரம் கைபேசிகள் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவை துரிதமாக விநியோகிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
இருபதாயிரம் சமுதாய சுய உதவி குழு பயிற்றுநர்களுக்கு அம்மா கைபேசி திட்டம் என்ற திட்டத்தை செயல்படுத்துவதற்காக இப்போ இருக்கோம். இப்போ இந்த இருபதாயிரம் ஃபோனும் இன்னும் ஒரு இரண்டு தினங்களில் இந்த அம்மா கைபேசி திட்டத்தை செயல்படுத்துவதற்காக ஒரு தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனத்தின் மூலம் ஒப்பந்தம் செய்து கொண்டு அவங்களுக்கான சிம் சேவையையும் நம்ம வந்து இந்த திட்டத்தின் மூலம் வழங்கி வருகிறோம். இந்த ஃபோன் எல்லாமே வந்து ஒரு மூன்று அல்லது நான்கு தினங்களுக்குள்ள எல் தமிழகத்தில் உள்ள அனைத்து சுய சமுதாய சுய உதவிக்குழு பயிற்றுநர்களுக்கும் போய் சேர்ந்துடும்.
அனைத்து மகளிர் சுய உதவி குழுவினரின் செயல்பாடுகள், கணக்கு வழக்குகள் அம்மா கைபேசியில் இணைக்கப்பட்டுள்ள செயலி மூலம் தெரிந்து கொள்ளலாம் என்றும் திருமதி அமுதவள்ளி தெரிவித்தார்.
இந்த திட்டத்தோட சிறப்பு அம்சம் என்னன்னா, தமிழகம் முழுவதும் இருக்கிற நாலு லட்சம் சுய உதவி குழுக்கள் ஓ மாதம் இரண்டு முறை கூட்டம் நடத்துகிறார்களா, அந்த கூட்டத்திற்கு வருகை புரிபவர்களின் எண்ணிக்கை, அவங்க மாதாந்திரம் சேமிக்கிற ஒரு தொகையின் அளவு, அவர்களுக்குள் கொடுக்கும் உட்கடன், அந்த கடனை திருப்பி செலுத்துவல் செலுத்துதல், இந்த எல்லா கணக்கு வழக்குகளையும் தற்போது பதிவேடுகளில் பராமரிப்பு செய்து கொண்டிருப்பதை இந்த ஃபோன் மூலமாக ஒரு சாஃப்ட்வேர், தமிழில் செயல்படக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் அப்ளிகேஷன் டெவலப் பண்ணியிருக்கோம். இதன் மூலமாக ஆன்லைனில் நம்மளால் உடனடிக்கட உடனடியாக தெரிந்து கொள்ள முடியும்.
மகளிர் சுய உதவிக்குழு பயிற்றுனருக்கு வழங்கப்படும் கைபேசியை இயக்குவதற்கான பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வரும் நிலையில் இது தங்களுக்கு பயனுள்ள வகையில் இருப்பதாகவும் இந்த திட்டத்தை செயல்படுத்தியுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வதாகவும் பயனாளிகள் கூறினர்.
எங்களுக்கு வந்து அம்மா கைபேசி திட்டத்து மூலமாக அம்மா கைபேசி கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து எங்களுக்கு அந்த அதை வாங்கும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நாங்கள் கைபேசி யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் அது வந்து சாதாரணமானது. எங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன்னா என்னென்னு தெரியாது. எங்களோட லெவலுக்கு ஸ்மார்ட் ஃபோன் அம்மா கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை விட நாங்கள் ஒர்க் பண்ணுற குழுக்களை கண்காணிக்கிறதுக்காக எல்லா சாஃப்ட்வேருமே இந்த க கைபேசியில் அம்மா இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. எங்களை மாதிரி சகோதரியை இருபது இருபதாயிரம் பேர் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். அவங்க இருபதாயிரம் பேருக்குள்ளேயும் எத்தனை மணி நேரம் வேணாலும் நாங்கள் எங்களுக்குள்ளே எங்கள் தொழிலை பற்றி மற்ற பர்சனல் பற்றி எல்லாம் கலந்து பேசிக்கலாம். இதுக்கு உண்டாகிற அத்தனை செலவுகளுமே அரசாங்கம் அம்மாவே ஏற்றுக்கிறாங்க. இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நான் வந்து சிஹெச் சிஎஸ்டி வந்து பதினஞ்சு குழுக்களை வந்து பராமரிச்சுட்டு வரேன். அந்த பதினஞ்சு குழுக்களுக்குமே நான் வந்து மாதம் மாதம் அறிக்கை எழுதி ஆஃபீஸ் அலுவலகத்துக்கு சமர்ப்பிச்சுட்டு வரேன். இப்போ வந்து அம்மா அவர்கள் வந்து ஸ்மார்ட் ஃபோன் கொடுத்துருக்குறாங்க. இதன் மூலிமா வந்து எங்களுடைய அறிக்கைகள் எல்லாம் வந்து நாங்கள் அலுவலகத்துக்கு வந்து மொபைல் மூலமாகவே அனு அனு அனுப்பி வைப்போம்.